கரூர் மாவட்டம் சின்ன தாராபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. 1959 முதல் 2005ஆம் ஆண்டு வரை இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சுமார் 700 பேர் 46 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் படித்த பள்ளியில் சந்தித்து கொண்டு பழைய நினைவுகளை நினைத்து ஒருவருக்கொருவர் பேசி மகிழ்ந்த நிகழ்வு அவர்கள் மத்தியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கரூர் மாவட்டம் சின்ன தாராபுரம் பகுதிகளில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி 1959இல் அப்போதைய பிரதமர் நேரு அவர்கள் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு அரசு பள்ளி இருக்க வேண்டும் என்ற கட்டாய திட்டத்தில் கட்டப்பட்ட பள்ளி என்ற சிறப்பு பெற்றதாகும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க பள்ளியில் 1959 முதல் 2005 வரை படித்த மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் ஏராளமானோர் உயர்ந்த பள்ளிகளிலும் டாக்டர், பொறியாளர், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் உயர்ந்த இடத்தில் உள்ளனர். 46 ஆண்டுகளுக்கு பிறகு தாங்கள் படித்த பாடசாலையில் சங்கமிக்கும் வாய்ப்பு கிடைத்ததும் மிக்க மகிழ்ச்சியில் வாட்ஸ்அப் மூலம் பழைய நண்பர்களுக்கு தகவல் பரிமாற்றம் செய்து அனைவரும் குடும்பத்துடன் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வில் கலந்து கொண்டனர். விழாவில் கற்றுத்தந்த ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் மரியாதை செய்து வணங்கினர். பின்னர் மாணவர்கள் படித்த வகுப்பின் அறைகளை பார்த்த மாணவ மாணவிகள் சிறிது நேரம் தங்களை மறந்து 46 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி சென்றுவிட்டனர். வகுப்பறையில் தாங்கள் அமர்ந்திருந்த இடங்களை பார்த்தும் ஆசிரியர் எப்படியெல்லாம் பாடம் நடத்தினார், அந்த ஆசிரியரின் ஸ்டைல், குறும்பு செய்து ஆசிரியரிடம் வாங்கிய திட்டு, சிறு சிறு அடிகள் பற்றிய பழைய மாணவர்கள் ஒருவருக்கொருவர் நினைவுகளை பகிர்ந்து கொண்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் டிஐஜி பாரிவேந்தர், கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, பள்ளியில் படித்த மாணவர் உள்ளிட்ட முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் சுமார் 700க்கும் மேற்பட்டோர் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. 46 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மாணவர்கள் சங்கமம் நிகழ்வு அனைவரது மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
என்னப்பா இது புது டப்பா? என்ன டப்பா அது? இது என்ன டப்பா? எப்ப உங்களுக்கு வாங்கி?
ம்.
சார், கண்ணாடி
கண்ணாடி.
கண்ணாடி வேணும் சார், தெரிய மாட்டேங்குது.
இதெல்லாம் தெரியுதா? என்ன புக் இது?
இது தமிழ் சார்.
தமிழ்.
இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க.
தமிழ் இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க.
தமிழ் இங்கிலீஷ்.
சரி, படிக்கிறேன். Choose the most
sir, கண்ணாடி போட்டுருக்கீங்களா?
Tamil English எழுதி. நீ இது எத்தனை கிளாஸ்? தெரியாமே ஒரு கிளாஸ் வந்துருக்க நீ.
நம்மள்ட்ட ஆசை படிக்கிறோம்.
ஹைகோர்ட் கமிஷனுக்கு
தெரியல, கண்ணு ஏன் தடவாங்க?
ஆர்டிகல்ஸ் 95 அதெல்லாம் சொல்றீங்க வேற இருக்கு. அதே இல்லை, இது லா கெமிஸ்ட்ரி புக். வாங்க. நீ குறைஞ்சிருக்கா?
ஓகே சார்.
நான் வந்து தமிழாசிரியர். ஆனா வகுப்பாசிரியர் இருக்கிறதுனால நம்ம எல்லாமே அப்படியே கேள்வி.
பொதுவாக
சார், எழுதி போடுங்க சார்.
நான் வந்து சாப்பிஸ் சாப்பிஸ் சாப்பிஸ்
சார் சார், ஒன்று போயிட்டு சார். சார், ஒன்று சார், அர்ஜென்ட்டாக வருது சார்.
இல்லை சார், நாளைக்கு.
சார், ஒரே ஒரு கேள்வி
ம், சொல்லு.
சார், வலிக்குது.
சார். நீங்கள் தவறாக நினைக்காம இருந்தால் ஒரு கேள்வி கேட்கணும். உங்களுக்கு ஏன் சார் எலி இருக்கு?
ஹோம்ஒர்க் பண்ணியா? ஹோம்ஒர்க் பண்ணியா?
நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லு. எனக்கு
ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். உங்களுக்கு எலின்னு எதுக்கு சார் பேர் வச்சு?
எனக்கு எனக்கு யார் கேள்வி கேட்கறது?
எலின்னு எதுக்கு புனை
சார், போதுமா?
பேர் வச்சு?
நான் ஐம்பது கிளாஸ் பண்ணுவேன்னா என் பேர எலி எலி யார் கூப்பிடுறது?
புனை பேர் வச்சு சார்.
ஆ?
உங்களுக்கு அந்த புனை பேர் வச்சு யார் வச்சு உங்களுக்கு தான் கேட்கணும்.
யார் யார் வச்சது? சரி, கிளாஸ் முடிஞ்சது. நாளைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்துருங்க.
சார், தம் அடிக்க சார், தம் அடிக்க.
அங்கே அந்த பேக் அது நல்லா இருக்கும்.